பேசுங்கக்கா.
அதான் எல்லாம் அடிச்சு ஒன்று போல போயிட்டு துணி கிணி ஒன்றும் இல்லை. அவ்வளோ இந்த அளவுக்கு தண்ணி, வீடு இவ்வளோத்துக்கு தண்ணி, இந்த செவுறு அளவுக்கு தண்ணி அவ்வளோ பின் கதவுல இருந்து எல்லாத்தையும் அடிச்சு அப்படியே தண்ணி. பதினொன்னே முக்காலுக்கு நைட்டு அவ்வளோ தண்ணி வருது. உயிருக்கு பயந்து மேலே இருக்கிற ஆட்களையும் இங்கே ஒரு ஆள் கிடையாது, எல்லா ஆட்களும் போயிட்டாங்க. நாங்கள் இருந்தாலும் செத்தாலும் கேட்க கூட நாதி இல்லாமல் மேலே உட்காந்துக்கிட்டு இருந்தோம். சரி மறுபடியும் தண்ணிக்குள்ளே வந்து எடுக்கலான்னு பார்த்தா இங்கே இழுத்து அவ்வளோ வெளியில் போகுது. வச்சிருந்த பீரோல கூட அப்படியே சரிஞ்சு அவ்வளவும் துணி கிணி. இந்த இப்போ பாருங்க எந்த கோலத்தில் இருக்கேன்னுட்டு இப்படி தான் இருக்கேன். உடுக்க கூட துணி இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். பொங்கி திங்க டம்ளரோ பாத்திரமோ எதுவுமே கிடையாது. அந்த அந்த இதில் ஹெலிகாப்டரில் வந்து நேற்று ஏதோ போகிறேன்னு சொல்லி என் கண்ணை வேற ஜோலி முடிச்சுட்டு போயிட்டாங்க. அட்டை பறந்து வந்து எல்லாருக்கும் இங்கே நட்டம் தான். என்ன செய்ய, இவன் இருக்க கூட கதி இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். தீ பொங்கி திங்க சோறு கீறு இது கூட ஒரு இதுவும் கிடையாது. செஞ்சு திங்கிறதுக்கு கூட ஒன்றும் கிடையாது. உடுக்க கூட துணிமணி கிடையாது. இந்த சாப்பாடு இதுவாக வருது, வேற யாரும் வந்து ஒன்றும் கேட்கவும் இல்லை, ஒன்றும் பார்க்கவும் இல்லை. வசதி இல்லை. இப்போ நீங்கள் பார்க்க தானே செஞ்சு உள்ளே போய் எப்படி கிடக்கு பாருங்க. எங்கள் சமையல் பாத்திரம்லாம் அவ்வளோ சாக்கடை, பாதி அரிச்சு பாதி அந்த மண்ணை அள்ள கூட முடியாமல் உட்காந்துட்டு இருக்கோம். இந்த ஒரு ரூம்ல தான் அள்ளி இருக்கு. உள்ள ஏதாவது மிச்சம் மீதி சேலையாவது இருக்குமான்னு பார்த்தா அவ்வளவும் பீரோல் பூட்டி இருந்த பீரோல் ஃபுல்லாக சரிஞ்சு அவ்வளோ சேலையும் போயிட்டு தண்ணிக்குள்ள. தண்ணி தான் அடிச்சு பிறண்டு வருது. நாங்கள் எப்படி வந்து இறங்கி எடுக்க? இங்கே இருக்கும் போதே வீட்டுக்குள்ளே வீடு விழுந்துரும், அங்கே வாங்க இங்கே வாங்கன்னு கேட்காங்க. நாங்கள் அவ்வளோ இழுக்கிற தண்ணியில் இங்கேருந்து கடந்து அங்கே போக முடியுமா? அது இருந்தாலும் சரி செத்தாலும் சரி இதோட போகன்ட்டு இருந்துக்கிட்டோம். ஏதோ உயிர் மட்டும் தப்பிச்சு உட்காந்துருக்கோம், வேற ஒன்றுக்கும் வழி இல்லை.
திங்கக்கிழமை காலையில் எட்டு மணி அளவில் இந்த பகுதி உடைக்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் நாங்கள் ஊர்க்காரங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணி சுமார் ஆயிரக்கணக்கான மண்மூடையை வச்சு அடுக்கி இந்த ஊரை ஒரு எட்டு மணி பத்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அடுக்கி வச்சு இல்லை எல்லா மக்களும் ஆத்தங்கரில் தான் இருந்தோம். ஆனால் காலைல பத்து மணிக்கு ஆத்தூர் உடச்சி தண்ணி ஊருக்குள்ள வந்துட்டு கொஞ்சம் பொம்பளை ஆட்கள் கொஞ்சம் ஆம்பளை ஆட்கள் வெளியே போனாங்க. மீதி ஆட்கள் பூரா இங்கே தான் இருந்தோம். எந்த அரசு அதிகாரியோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ எங்களை பார்க்க வரல. எங்கள் கஷ்டத்தை யாருமே புரிஞ்சுக்கிடல. ராத்திரி பத்து மணி அளவுக்கு இங்கே உடச்சிட்டு மூணு உடப்பு சொக்கப்பழங்கரையில் மூணு உடப்பு உடச்சி இந்த நானூறு வருஷமாக அந்த மரம் நாலு தலைமுறையாக இருக்குது இந்த மதுரை மரம். அந்த மதுரத்தை பிடுங்கி போயிட்டு ஒரு செல்வ விநாயகர் கோயில் ஒன்று, அந்த கோயிலை இன்றைக்கி தான் தெரியுது, மூணு நாளாக தெரியல, பிடுங்கி பள்ளத்தில் போட்டு. கங்கையம்மன் கோயில் ஒன்று இருக்குது, அந்த கோயிலையும் தூக்கி வச்சுட்டு ஊரில் சுமார் ஒரு பத்து இருபது வீடு இடிஞ்சு போச்சு. யார்கிட்டையும் எந்த பொருள் எங்களுடைய வாழ்வாதாரமே வாழை வெத்தலை கொடிக்கால் தான் எல்லாமே முங்கி போச்சு. எது என்ன செய்யணும் யாது செய்யணும்னு தெரியல. எல்லாருமே நாங்கள் அண்ணா கூலி வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் தான், கூலி வேலை பார்த்து தான் சாப்பிடணும். இது வரைக்கும் எங்களை எந்த எம்பி எம்எல்ஏ யாருமே பார்க்கல. பக்கத்தில் உள்ள தன்னார்வ தொண்டர்கள் தான் எங்களுக்கு சாப்பாடு எல்லாமே செஞ்சாங்க. இது வரைக்கும் வீட்டில் பாதி வீட்டில் எல்லாமே இருக்கான சிலிண்டர் இல்லைங்க, சிலிண்டர் இருந்தால் அரிசி இல்லைங்க. இது வரைக்கும் தண்ணி பிரச்சனை, இது வரைக்கும் எங்களுக்கு குடி தண்ணி யாருமே கொண்டு தரல. தண்ணி இல்லாமல் நிறைய பிரச்சனை. இந்த தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தோம்.
இந்த தண்ணி தான் குடிச்சிக்கிட்டு இருந்தோம். ஆட்கள் பூரா வீட்டு மேலே இருந்து வீட்டு மேலே இருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ பார்த்துட்டோம். நிறையா கால்நடைகள் கால்நடைகள் உயிரிழப்பு, உயிர் சேதம் எதுவும் ஏற்படலை. ஆனால் வாழ்வாதாரமே என்னன்னு எங்களுக்கு தெரியல. அடுத்த கட்ட நடவடிக்கை. ஆமாம், ஆடு ஆடு போயிருக்கு, மாடு போயிருக்கு, என்ன வாழ்வாதாரமே தெரியல இன்னும். இது அரசு வந்து ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு தண்ணி மழை பெஞ்சு தண்ணி வந்தாலும் இந்த தண்ணி எங்கள் ஊருக்குள்ள தான் வரும். அதுக்கு என்ன பிரச்சனை என்னன்னு தெரியல. இது வரைக்கும் கண்டுபிடிக்க யாருமே வரல. மழை வந்தாலே ஆட்கள் ஊரை விட்டு போகணுங்க. நாங்கள் எங்கே போவோம், எங்கே போய் இருப்போம்? எந்த ஒரு எம்எல்ஏ எம்பி கூட கண்டுபிடல. இங்கே உள்ள எம்பி எம்எல்ஏ அடுத்த பக்கம் போய் நிற்காங்க. நாங்கள் என்ன செய்வோம், யார்கிட்ட போய் கேட்போம்? அங்கே என்ன செய்ய முடியுமே தெரியாமல் இருக்கும். அதனால அரசு எங்களுக்கு உடனடியாக இந்த கரையை அடைச்சி தரணும். இங்கே உள்ள மக்களுக்கு தேவையான வசதி பூரா செஞ்சு கொடுக்கணும். எங்களது முக்கிய வாழ்வாதாரமான வாழை வெத்தலை, இதுக்கு என்ன அந்த உரிய நஷ்ட தொகை எங்களுக்கு வாங்கி தரணும். எங்கள் மக்களை போர்க்கால அடிப்படையில் வந்து காப்பாற்றணும். நாங்கள் இந்த ஊரை விட்டு எங்கேயுமே வெளியே போக முடியாத நிலைமையில இருக்கோம். ஆத்தூருக்கு போனாலும் ரோடு வசதி கிடையாது, குறும்பூர் போனாலும் ரோடு வசதி கிடையாது. ஆனால் அரசு போர்க்கால அடிப்படையில் எங்களை வந்து காப்பாற்றணும். கரண்ட் இல்லை, அஞ்சு நாளாக ஊரில் கரண்ட் கிடையாது. இன்னும் எத்தனை நாள் ஆகுதோ அது வேற பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு தகவல் சொல்லணும்னா கூட கிடையாது. ரெண்டாவது மெடிக்கல் ஃபெசிலிட்டி எதுவுமே கிடையாது. அதனால இங்கே உடனடியாக ஒரு மருத்துவ முகாம் அமைச்சு மருத்துவ முகாம் வச்சு அவங்களுக்கு உண்டான ஆள் மக்களுக்கு உண்டான மருந்துகளை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் அரசு.